வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கேலோ இந்தியா கேம்ஸ் அப்படிங்கிறது வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சென்னையில் வந்து தொடங்கப்பட இருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் இந்த தொடக்க விழாவில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் பிரைம் மினிஸ்டரை சந்தித்து ஒரு அழைப்பு வந்து கொடுத்திருந்தாரு. அந்த அழைப்பை ஏற்று பிரைம் மினிஸ்டர் பத்தொன்பதாம் தேதி தமிழகம் வராரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. அந்த கேலோ இந்தியா கேம்ஸ் தொடக்க விழாவில் பங்கு பெற்ற பிறகு பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீரங்கம் வந்து போறாரு. இருபதாம் தேதி ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு ரங்கநாதரை வழிபாடு செய்கிறார் அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை கேள்விப்பட முடியுது. பிறகு ஸ்ரீரங்கத்தில் தரிசனம் முடிந்த பிறகு அங்கிருந்து விமானம் மூலமாக மதுரை ஏர்போர்ட்டுக்கு போறாரு. மதுரை ஏர்போர்ட்டிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக ராமேஸ்வரம் போறாரு. ராமேஸ்வரத்தில் புனித நீராடி அந்த புனித தீர்த்தம் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழா வந்து நடக்க போகுது. அந்த திறப்பு விழாவுக்கு ராமேஸ்வரத்தில் பெறக்கூடிய அந்த புனித நீரை கொண்டு போகிறார் அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை நம்ம வந்து கேள்விப்படுறோம். பிரைம் மினிஸ்டரை இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வருகை தராரு. பிரைம் மினிஸ்டரை வரவேற்பதற்கு தமிழக பாஜகவினர் ஒரு பக்கம் உற்சாகமாக ஏற்பாடு வேலைகளை வந்து பண்ணிக்கிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று வந்து தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருவள்ளுவருடைய படத்தை போட்டு வாழ்த்து வந்து தெரிவிச்சிருந்தாரு. என்ன, திருவள்ளுவருடைய படம் வந்து காவி உடை வந்து திருவள்ளுவர் அணிஞ்சிருக்காரு, திருவள்ளுவருக்கு காவி சாயம் வந்து பாஜக வந்து பூச பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. அதுலேயும் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கவர்னருக்கு திருவள்ளுவரை பற்றிய புரிதல் இல்லை, திருவள்ளுவருடைய நிறம் மனித நேயம்தான், மனித நேயம்தான் திருவள்ளுவருடைய நிறம், வேணா கருப்பு நிறத்தை வந்து திருவள்ளுவருக்கு பூசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு நிறத்தில் திருவள்ளுவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் குறிப்பிட்டதாக நியூஸ் கார்டை பார்க்க முடியுது. இதற்கு பாஜகவினர் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. எப்படி வந்து திருவள்ளுவருக்கு வந்து காவி உடை அணிகிறது தவறு அப்படின்னு சொல்றீங்க? திருவள்ளுவர் எழுதியிருக்கக்கூடிய திருக்குறள்லையே ஹிந்து மதத்துக்கான பல ரெஃபரன்ஸ் வந்து இருக்கு, ஹிந்து கடவுள்களுக்கான பல ரெஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரும் பதிவுகள் போட பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. ஸோ நம்ம வந்து திருக்குறள்ல எந்தெந்த இடத்துல ஹிந்து கடவுள்களுடைய ரெஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு தேடி பார்க்கும்போது சில எடுத்துக்காட்டுகள் நம்மளுக்கு வந்து கிடைக்குது, நம்ம கண்ணில் படுது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குறள் எண் அறுநூத்தி பத்துல பார்த்தீங்கன்னா திருமால் உலகத்தை தான் அடியால் அளந்தார் பார்த்தீங்களா, அதை வந்து ரெஃபரன்ஸாக வச்சிருக்காரு திருவள்ளுவர். ரெண்டாவது குறள் எண் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, யமன் இருக்காருல்ல, யமனை வந்து ஹிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது தவத்தின் வலிமை காரணமாக யமனை கூட வீழ்த்தக்கூடிய ஆற்றல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த தவம் இருக்கிறது அப்படிங்கிறதுலாம் ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெஃபரன்ஸு. அப்போ அவருடைய திருக்குறளில் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது திருக்குறளில் தவத்தின் வலிமையையும் யமனை வந்து வீழ்த்தக்கூடிய சக்தி கிடைக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஐநூத்தி எண்பதாவது திருக்குறள்ல சிவபெருமான் நஞ்சுண்ட கதை இருக்கு பார்த்தீங்களா, அதை ரெஃபரன்ஸாக வச்சிருக்காரு.
திருக்குறள் இருபத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா இந்திரன் இருக்காருல்ல, இந்திரனை வந்து ரெஃபரன்ஸாக வச்சிருக்காரு திருக்குறள்ல. இன்னொரு திருக்குறள் எனக்கு சரியா ஞாபகம் இருக்கு, தாமரை கண்ணோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இதனால திருக்குறள்ல ஏகப்பட்ட இது மாதிரி ஹிந்து கடவுள்களுடைய ரெஃபரன்ஸ் வந்து இருக்குது. அதனால திருவள்ளுவர் ஹிந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் டவுட்டே வேண்டாம் அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய பாயிண்டாக வந்து இருக்கு. ஸோ இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபர்ஸ்ட் தீபாவளி, அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் அதிகப்படியான தலைவர்கள் ராமர் கோவில் திறப்பு விழாவில் நாங்கள் வந்து கலந்துக்க போகிறது கிடையாது, அந்த விழாவை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. டிஎம்சி கட்சியுடைய தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதே ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மத நல்லிணக்க பேரணியை நாங்கள் மேற்கு வங்காளத்தில் நடத்த போகிறோம். ஃபர்ஸ்ட் காளி கோயிலில் பூஜை வந்து நடத்தி, பிறகு தேவாலயம், மசூதி, குருத்வாரா இங்கெல்லாம் போயிட்டு பிரார்த்தனை வந்து நடத்தப்படும். ஸோ மத நல்லிணக்க பேரணியை நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. பாஜகவினர் வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு நாளில் வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் நடத்திக்கட்டும், இப்போ ராமர் கோவில் திறப்பு விழா நடக்கக்கூடிய அந்த நாளில் மத நல்லிணக்க பேரணி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு மூவ்மெண்ட்டை வந்து எடுக்கும்போது அதனால சின்ன தேவையில்லாத கான்ட்ரவர்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மத நல்லிணக்க பேரணியை இன்னொரு நாள் தள்ளி வச்சா கரெக்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. பாஜக டிஎம்சி இடையே டிபேட் வந்து நடக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கத்துக்கான மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் ராம ஜென்ம பூமி பாபர் மசூதி இந்த வழக்கு வந்து நடக்குது. உச்சநீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட ஆய்வு நடத்துவதற்கு ராம ஜென்ம பூமி விவகாரத்தில் அந்த இடத்துல வந்து ஆய்வை வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கிட்ட சொல்றாங்க. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன பண்றாங்க அப்படின்னா, இதற்காக ஒரு அதிகாரியை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. அந்த அதிகாரியுடைய பேர் என்ன அப்படின்னா கே கே முகமது, இஸ்லாமியர். அவர் ஆய்வுகளை நடத்தி அந்த ரிப்போர்ட்டை நீதிமன்றத்தில் வந்து சப்மிட் பண்றாரு. அவர் கொடுத்த அந்த ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் ராம ஜென்ம பூமி இந்த கேஸில் ராமர் கோவில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வந்து கொடுக்குது. அப்போ இஸ்லாமியர் ஆய்வு நடத்தி அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ராமர் கோவில் வந்து இப்போ வந்து கட்டப்படுது. இதுதான் மத நல்லிணக்கம். இன்னொரு விஷயம் என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில பிரம்மாண்டமாக ஒரு மசூதி வந்து கட்டப்படுதுல, அந்த மசூதிக்கு நன்கொடை வழங்குறாங்கல்ல, அதுல அதிகப்படியாக நன்கொடை வழங்கியவர்கள் ஹிந்துக்கள் அப்படிங்கிற இன்னொரு ஒரு செய்தியையும் நம்ம கேள்விப்படுறோம். இது மத நல்லிணக்கம். ஓகே, அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடும் சிக்கலில் இந்திய அலையன்ஸ் அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்ன நடந்திருக்கு? நார்மலா இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்க பாஜகவை கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அம்பானி குழுமம், அதானி குழுமம் இதை வந்து பாஜகவோடு லிங்க் பண்ணி தான் விமர்சனங்களை முன்வைப்பாங்க. அப்படி விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் அம்பானி குழுமத்தோடு மற்றும் அதானி குழுமத்தோடு ஒப்பந்தம் போடாமல் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. சமீபத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழ்நாட்டில் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாநாட்டில் திமுக அரசாங்கம் அம்பானி குழுமம் அதானி குழுமத்தோடு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிற அப்டேட்டையும் நம்ம பார்க்க முடியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா தெலுங்கானால காங்கிரஸுடைய அரசாங்கம் அமைஞ்சிருக்கு. ரேவந்த் ரெட்டி அவர்கள் அங்கே முதலமைச்சராக இருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி கூட அதானி குழுமத்தோட ஆலோசனை நடத்தினாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன அப்படின்னா அபிஷியலா அதானி குழுமத்தோடு அங்கே தெலுங்கானா காங்கிரஸ் அரசாங்கம் போட்டுக்கொண்ட அந்த ஒப்பந்தம் குறித்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளிவந்திருக்கு. அதன்படி பனிரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, தெலுங்கானாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ அதானி குழுமம் வந்து சைன் போட்டிருக்காங்க, எம்ஓயு வந்து சைன் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூறு மெகாவாட் டேட்டா சென்டர் வந்து அமைக்கப்படும் அப்படின்னும், ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பம்ப் ஸ்டோரேஜ் திட்டம் வந்து செயல்முறைப்படுத்தப்படும் அப்படின்னும், ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தடுப்பு ஆலை அமைக்கப்படும் தெலுங்கானால அப்படின்னு சொல்லிட்டு அதானி குழுமத்துக்கும் தெலுங்கானா அரசாங்கத்துக்கும் இடையே எம்ஓயு வந்து சைன் ஆயிருக்கு. அப்போ பாஜகவை மட்டும் அம்பானி குழுமம் அதானி குழுமத்தோடு லிங்க் பண்ணி விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் அதே அம்பானி குழுமத்தோடு அதானி குழுமத்தோடு தானே ஒப்பந்தம் வந்து போடுறீங்க. அப்புறம் எதுக்காக அவங்கள மட்டும் விமர்சனம் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியாவில் பரவலாக பார்க்க முடியுது. ஸோ இந்த கேள்விகள் இப்போ இந்தி கூட்டணிக்கு புதிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.